சிவபெருமான் உருவாக்கிய செம்மொழி எங்கள் சிந்தையில் ஊற்றெடுக்கும் தாய்மொழி. தமிழ்மொழி தனது மொழி, தன்னிலிருந்து மலர்ந்து வரும் ஒளி. 2500 ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்த இலக்கிய மரபை கொண்டுள்ளது நம் தமிழ் மொழி. செம்மொழி என்று அங்கீகாரம் பெற்ற முதல் இந்திய மொழி நம் தமிழாகும். பள்ளி குழந்தைகள் சிறு வயதில் கற்கும் அகர வரிசையான ஆத்திச்சூடி 1000 ஆண்டுகளுக்கு முன் இயற்றப்பட்டது. திருக்குறள் ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே இயற்றப்பட்டது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியில் உரையாற்ற எனக்கும் வாய்ப்பளித்த தாயகத்தை சேர்ந்த தமிழின்பால் தீராத தாகம் கொண்டு எண்ணற்ற தமிழ் தொண்டு ஆற்றி வரும் ஏடகத்தின் நிறுவனர் பண்டிதர் முனைவர் மணிமாறன் ஐயா அவர்களுக்கும், மகளிர் முற்றம் ஏடகத்தின் தலைவர் சகோதரி திருமதி கோ ஜெயலட்சுமி அவர்களுக்கும், தமிழ் பெருங்குடி மக்களுக்கும், தமிழ் அறிஞர்களுக்கும், தமிழ் ஆய்வாளர்களுக்கும், தமிழ் சகோதர சகோதரிகளுக்கும், என் அன்பிற்கினிய அக்கா முனைவர் திருமதி சத்யா அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளைகளோடு தமிழ் படித்து நல் மாந்தரோடு தமிழ் வடித்து நாளும் தமிழ் வளர்க்கும் நம் மாதருக்கு வணக்கம். அயலகத்தில் அன்னையர்கள் தம் குழந்தைகளுடன் தமிழில் பேசி தமிழ் செழித்து வளர விதைகளை தூவி வித்திடுகின்றனர். தன்னார்வலர் குழுக்களும் தமிழ் ஆர்வலர்களும் பல்வேறு இடங்களில் நிறுவப்பட்ட தமிழ் பல்கலை சங்கங்களும் இத்தகைய விதைகள் வளர உரமாய் அமைகின்றன. எடுத்துக்காட்டாக நான் வசிக்கும் இங்கிலாந்தில் தமிழ் அன்னையர்கள் தம் குழந்தைகள் மற்றும் நண்பர்களுடன் தமிழில் உரையாடுதல், மேலும் பல தமிழ் பள்ளிகள் நிறுவப்பட்டு அங்கு நம் பெண்கள் குழந்தைகளுக்கு இலவசமாக தமிழை கற்றுத்தருகின்றனர். மேலும் நம் பாரம்பரிய விளையாட்டு பற்றியும், நம் பண்டைய தமிழர்களின் வீரம் பற்றியும், நாம் கொண்டாடும் விழாக்கள் பற்றியும், நம் தமிழ் மொழியின் சிறப்பு பற்றியும் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றனர். நம் தமிழ் குழுமங்களும் பல்வேறு வகையான நிகழ்வுகளை நேரடியாகவும் இணையத்தின் வாயிலாகவும் நிகழ்த்தி தமிழையும் நம் பாரம்பரியத்தையும் காத்து வருகின்றனர். நானும் எங்கள் மகள்களுக்கும் மற்றும் நண்பரின் பிள்ளைகளுக்கும் தமிழை படிக்கவும் எழுதவும் கற்றுத்தருகிறேன். திருவள்ளுவர், ஔவையார், கண்ணகி, நம் மூவேந்தர்களின் வரலாறுகளையும் நம் தமிழின் பெருமையையும் விருந்தோம்பலின் சிறப்பையும் 63 நாயன்மார்களின் கதைகளையும் பிள்ளைகளுக்கு அவ்வப்போது எடுத்துரைக்கிறேன். ஈசனின் அருளால் அயலகத்தில் இருந்து கொண்டே இறைவனுக்கு இரு நூல்கள் எழுதும் வாய்ப்பை பெற்றேன். மேலும் என் எண்ணங்கள் கவிதை வடிவில் என் எண்ணங்களை கவிதை வடிவில் எழுதி கொண்டிருக்கின்றேன். தமிழ் நிகழ்வுகளில் பேசுவதற்கு வாய்ப்புகள் கிடைத்தால் அங்கும் சென்று உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். என்னை போன்று பல்வேறு நாடுகளில் பல பெண்கள் தமிழை நேசித்து எழுதியும் பேசியும் பல்வேறு வகைகளில் தமிழை வளர்க்கின்றனர். தமிழ் குழுமங்கள் நடத்தும் நடனங்கள், நாடகங்கள், தமிழ் பாடல்கள், தமிழில் பேசுதல், திருக்குறள் நிகழ்வுகள் போன்ற பல்வேறு நிகழ்வுகளிலும் நம் மாதர்கள் கலந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் தங்கள் பிள்ளைகளையும் கலந்து கொள்ளச் செய்து விழாவை சிறப்பிக்கின்றனர். தமிழரின் விழாவான பொங்கல் பண்டிகையின் போதும் அனைத்து தமிழர்களும் ஒன்று கூடி பொங்கல் சமைத்தும் கரும்பை சுவைத்தும் தமிழை விவாதித்தும் இன்புறுகின்றனர். தமிழ் வருட பிறப்பின் போதும் பட்டிமன்றங்கள், கேளிக்கை கூத்துகள் போன்றவற்றை நிகழ்த்தி மகிழ்கின்றனர். இவ்வாறாக இங்கு தமிழை வளர்ப்பதிலும் தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதிலும் பெண்கள் பெரும்பங்கு ஆற்றி வருகின்றனர். அன்னை பூமியில் தமிழ் கற்று, அயலகத்தில் தமிழ் பற்று, மாதருக்கு அது தொன்று தொட்டு, தமிழுக்கில்லை என்றும் முற்று. Singapore, Malaysia, America, England, Mauritius போன்ற நாடுகளிலும் நம் பெண்கள் தமிழில் பேசியும் தமிழை வளர்த்தும் வருவது பாராட்டுக்குரியது. தமிழ் மீது தீராத காதல் எனக்கு, அவளை தாய் என்று தழுவ ஆசை எனக்கு, அவள் மடியில் தவழ விருப்பம் கொண்டேன், அயல்நாட்டில் வாழ்ந்தாலும் அவளின் ஸ்பரிசம் கண்டேன். அந்த வகையில் அயலகத்தில் தமிழ் வளர்க்கும் பெண்டீர் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற காத்திருக்கும் டென்மார்க்கை சேர்ந்த சகோதரி திருமதி ஹேமா ராமச்சந்திரன் அவர்களுக்கு பேச இடமளித்து விடைபெறுகிறேன். தமிழை நேசிக்கும் பெண்மையே, உன் புகழ் எட்டு திக்கும் பரவட்டும். நன்றி, வணக்கம்.